Hi friends, welcome to S B Lifestyle. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். vlogக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருச்சி சத்திரத்தில் உள்ள இந்த ஆடைகளின் அதிசயம்னு சொல்லி ஒன்று போட்டிருந்தாங்க. இது வந்து நானே இன்ஸ்டா பேஜை பார்த்து தான் போயிருந்தோம். இது என்னென்னா நைன்டி நைன் ருபீஸ்லேருந்து இங்கே எல்லாமே, அதாவது கிளாத்து, வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி இன்ஸ்டா பேஜில் போட்டிருந்தாங்க. சரி எப்படி இதாக இருக்குது, சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட சிஸ்டர் எல்லாமே தான் போயிருந்தோம். ஓரளவு நல்லா இருந்ததுங்க. Ninety nine rupees, one ninety nine, two ninety nine அந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. இந்த காட்டன் ஷர்ட்டில் ஒன் நைன்ட்டி நைன் அந்த மாதிரி இருந்தது. ஓரளவு பரவாயில்லாம இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு இதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கு போட்டிருந்தாங்க, அப்புறம் லேடிஸ்க்கு, அப்புறம் கேர்ள்ஸ்க்குன்னு தனித்தனியாக போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரியான க்ரௌடுங்க நாங்கள் போன டைமில். இது பார்த்திங்கன்னா இது ஜென்ட்ஸ் செக்ஷனு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்குன்னு இருந்துக்கு. லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா அங்கேயே வீட்டுக்கு தேவையான டோர் மேட்டு, அப்புறம் ஸ்க்ரீனு, அப்புறம் இந்த பெட்ஷீட்டு இதெல்லாமே போட்டிருந்தாங்க. இந்த ஹிந்திக்காரவங்களாம் விற்பாங்கல்ல அந்த கம்பளி மாதிரி, அதெல்லாம் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த க்ராப் டாப் குட்டீஸ்களுக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஜார்ஜெட் மெட்டீரியலில் இருந்துச்சு. காட்டனில் இருந்தால் நல்லாயிருக்கும். பட் இது வந்து ஒன்ஸ் போட்டு பிள்ளைங்களுக்கு விட்டால் அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் இதெல்லாம் சம்மர் டைமில் போட முடியாது. இது மாதிரி இருந்தது. அப்புறமேட்டு பில்லோ கவர்ஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாமே நைன்ட்டி நைன் ருபீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. தேடணுங்க, நிறைய பேர் இருக்காங்களா, அப்படியே எல்லாம் கையை விட்டால் களைச்சி போட்டுறாங்க. நம்ம போய் பொறுமையாக எடுக்கணும்னா கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். பாருங்கள், இது எல்லாமே நைன்ட்டி நைன் ருபீஸ் இந்த பில்லோ கவர்ஸ்லாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இங்கே இன்னர் வேர்ஸு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஷாலு, இந்த மாதிரி ஐட்டம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஃப்ளாஸோ பேண்ட்டு, இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் காலேஜ் வேர் பண்ண போடுறவங்களாம் போட்டு போகிறாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் காட்டன் குர்த்திஸ் போட்டிருந்தாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு இந்த ஃப்ளாஸோ பேண்ட்டு மேலே தான் ஒரு கண்ணு, நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு, பார்த்துட்டு வந்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா டாப்ஸு, டாப்ஸ்லாம் ஓரளவு சூப்பராக இருந்துச்சு. ரேட்டுமே பரவாயில்லைங்க, நல்லா இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா கலெக்ஷனும் இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது. நானும் நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. பில் போடுற இடத்துல பயங்கர கும்பலாக இருக்குங்க. நம்ம தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி போகிறதா இருந்தால் பாட்டிலில் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா ரொம்ப வெக்கையாக இருக்குது, தாங்க முடியல. சரி நான் அங்கே இருந்துட்டு பஜார் போகாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் பஜாருக்கு வந்துட்டோம். சும்மா இந்த பாருங்க, இந்த மாதிரி கம்மல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. எனக்கு இந்த கம்மல்லாம் போடணுன்னு ஆசை, பட் எனக்கு இதெல்லாம் போட்டால் ஒத்துக்காதுங்க, ஹெவி வெயிட்டாக இருக்கும். அதனாலேயே நான் இது போடுறதில்ல. அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் சாரதாஸ்க்கு போயிட்டோம். சரி அம்மாவுக்கு காட்டன் சாரீலாம் கலெக்ஷன் எப்படி இருக்குது வாங்கலான்ட்டு பார்க்க போயிருந்தோம். இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆனால் அம்மாட்ட இது மாதிரி ஒரு கலர் இருக்குது, அதனால வாங்கலை. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த சாரீ பார்த்தோம், இது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வந்துட்டு பசங்களுக்கு எதுனா வாங்கிட்டு வரணும்ல, அதனால் அங்கேருந்து வரும்போது கட்லெட் வாங்கிட்டு வந்தாச்சு.
அந்த ஆகாயம் தீராத பறவை ஒன்று, நதி கண்ணாடி தீர்க்காத பறவை ஒன்று, நதி கண்ணாடி.
பசங்க எங்கே போனீங்கன்னு கேட்டோம், இதை கொடுத்து சமாளிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் திருச்சியில் இருந்தால் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். Okay friends, bye.
Stop.